ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, வாழ்வில் வரும் துன்பங்கள் எதுவும் இங்கு நிரந்தரம் இல்லை என்னும் கோட்பாட்டை என் அன்பு பிள்ளையான நீ புரிந்து செயல்பட்டால் நிச்சயம் உன் வாழ்வு வளமாக மாறும். என் பிள்ளையே, தற்போது நடக்கும் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளை நினைத்து உன் வாழ்க்கையின் இன்பமான பக்கங்களை, இனிமையான பக்கங்களை தொலைத்து விடாதே. என் கண்மணியே, உன்னோடு உன் சாயப்பா நான் இருந்து உன் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்து வாழ வைப்பேன். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் எத்தனை அவமானங்கள், எத்தனை மன வேதனைகள் இருந்தது என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை நினைத்து எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கையை நான் அல்லவா கவனித்து வருகிறேன், உன் சாயப்பா அல்லவா பாதுகாத்து வருகிறேன். என் மீது நம்பிக்கை வைத்து நிம்மதியாக இரு. உன் அத்தனை கஷ்டங்களையும் நான் தீர்த்து கொடுக்கிறேன். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையை வளமாக மாற்றிக் கொடுப்பேன். என் குழந்தையே, நீ பட்ட அவமானங்கள் அத்தனைக்கும் சரியான பதிலை நான் உனக்கு விரைவில் உருவாக்கி கொடுக்கப் போகிறேன். என் அன்பு பிள்ளையான நீ மன நிறைவோடு மன மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வாய். என்றும் உன்னோடு நான் இருந்து என் பிள்ளையை தாங்கி பிடித்து உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவதற்கான வழியை நான் உனக்கு காட்டப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. உன் இனிமையான வாழ்க்கையை அனுபவிக்க தயாராக இரு. என் அன்பு பிள்ளையின் வாழ்க்கையில் இனி நல்லதே நடக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.